நீங்கள் இப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் ஓர் அமைதியான கேள்வி இருக்கலாம். எல்லாம் எப்போது சரியாகும் என்பதே அது. வெளியில் எல்லாம் சீராக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் ஓர் சோர்வு மெதுவாக வளர்ந்திருக்கும். அதை யாரிடமும் சொல்ல முடியாத நிலை. யாராவது கேட்டால் நலம் என்று சொல்வோம். அந்த ஒரு சொல்லுக்குள் பல வலிகள் ஒளிந்திருக்கும். அது யாருக்கும் தெரியாது. நாம் பொறுமையாக இருந்த நாட்கள், நல்ல மனதோடு நடந்து கொண்ட நேரங்கள், அவையெல்லாம் நினைவில் வந்து கனக்கிறது. எதற்காக இவ்வளவு பொறுமை என்று சில நேரங்களில் மனம் கேள்வி கேட்கும். பதில் கிடைக்காத கேள்விகள் அவை. சில நாட்கள் எழுந்தவுடனே மனம் சோர்வாகவே இருக்கும். உடல் அல்ல, உள்ளம்தான். வாழ்க்கை நின்றுவிட்டது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அது மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை நாம் உணர முடியாத அளவுக்கு மெதுவாக. புத்தர் சொன்ன வார்த்தைகள் அறிவுரை போல இல்லாமல் உண்மை போல அமைதியாக இருக்கும். வலி வந்தால் தவறு செய்தாய் என்று அர்த்தமில்லை. அது ஒரு நிலை மட்டுமே. அது என்றும் நீடிக்காது. எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கும் போதுதான் மனம் மேலும் சோர்கிறது. சில விஷயங்கள் புரியாமல் போவது வாழ்க்கையின் ஒரு பகுதி. அதை ஏற்றுக்கொள்வதும் ஒரு பயணம். இழந்ததை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உள்ளம் ஓய்வெடுக்க முடியாது. அதனால்தான் சோர்வு அதிகரிக்கிறது. தப்பித்த விஷயங்களை நினைத்தால் மனம் கொஞ்சம் இலகுவாகும். அது மெதுவாக வரும் உணர்வு. உலகம் நம்மை புரியவில்லை என்றால் அது நமது குறை அல்ல, அது உலகத்தின் எல்லை. எல்லோருக்கும் பொருந்த வேண்டும் என்று நாம் நம்மை மாற்றிக்கொண்ட இடத்தில் நம்மை நாம் மறந்து விடுகிறோம். இப்போது இருக்கும் இந்த சோர்வு உங்களை அழிக்க வந்தது அல்ல, உங்களை நிறுத்தி சிந்திக்க வைக்க. சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருப்பதும் ஒரு சரியான முடிவாக இருக்கலாம். அதை புரிந்து கொள்வது முக்கியம். அவசரமாக எடுத்த முடிவுகள் பல நேரங்களில் கூடுதல் வலியை தரும். மெதுவாக போவது தவறு இல்லை. நீங்கள் மெதுவாக செல்கிறீர்கள் என்றால் பின்னோக்கி செல்கிறீர்கள் என்று அர்த்தமில்லை. நீங்கள் உங்களை பாதுகாக்கிறீர்கள். எல்லாம் தவறாகிவிட்டது என்று தோன்றும் நேரமே மாற்றம் தொடங்கும் இடமாக இருக்கும். அது அமைதியான தொடக்கம். புத்தர் சொன்ன நேரம் என்பது இந்த அமைதியான இடைவேளைதான். அதில்தான் தெளிவு உருவாகும். அந்த அமைதிக்குள் நம்பிக்கை சத்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அது இருக்கும். நீங்கள் தனியாக இல்லை. இந்த உணர்வுகளை அனுபவிப்போர் பலர். அவர்கள் சொல்லாமல் இருக்கிறார்கள். யாரும் முழுமையாக காப்பாற்ற வரமாட்டார்கள், அது உண்மைதான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு போதுமானவர்.
இப்போது நீங்கள் தளர்ந்திருந்தால் அது தோல்வி அல்ல, அது ஓய்வு. ஓய்வு எடுத்தால்தான் மீண்டும் உறுதியுடன் எழ முடியும். இது இயல்பு. வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது புரிதலின் பயணம். புத்தர் அதையே உணர்த்தினார். சில விஷயங்களை விட்டுவிட வேண்டும், மறப்பதற்காக அல்ல, மன அமைதிக்காக. பிடித்து கொண்டிருப்பதே பல நேரங்களில் அதிக வலியை தரும், விடுவதே நிம்மதி தரும். உங்கள் மனம் உங்கள் எதிரி அல்ல, அது களைப்புடன் இருக்கிறது. அதற்கு ஓய்வு தேவை. கலைந்த மனதிற்கு அறிவுரை தேவையில்லை, அமைதி போதும். அந்த அமைதி வந்த பிறகு வலி அர்த்தமாக மாறும். அர்த்தம் வந்தால் பயம் குறையும். இப்போது நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், அதுவே ஒரு நம்பிக்கை. எல்லாம் ஒரே நாளில் சரியாகாது, அது உண்மைதான். ஆனால் எப்போதும் இப்படியே இருக்காது. உள்ளுக்குள் இப்போது மீண்டும் உருவாகும் வேலை நடக்கிறது. அது சத்தமில்லாமல் நடக்கும். அதனால்தான் சில நேரம் பயம் வரும், தெளிவு இல்லாதது போல தோன்றும். அது இயல்பு. பயப்பட தேவையில்லை. நீங்கள் தவறான இடத்தில் இல்லை, சரியான நேரத்தில்தான் இருக்கிறீர்கள். புத்தர் சொன்ன நேரம் என்பது இந்த இடைநிலைதான், மாறுவதற்கு முன் இருக்கும் நிலை. இந்த நிலைக்கு பிறகு வாழ்க்கை மெதுவாக சீராகும், அது நிச்சயம். இப்போது எதையும் செய்ய முடியவில்லை என்றால் அதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். சில நேரங்களில் நாம் அதிகமாக யோசிப்பதே மனதை மேலும் சோர்வடைய செய்கிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் தேடினால் மனம் ஓய்வெடுக்க இடமில்லை. அதுதான் களைப்பு. நாம் அமைதியாக இருக்கும்போதுதான் சில உண்மைகள் தானாக வெளிப்படும். அவை கத்தி சொல்லாது. வாழ்க்கை உடனே பதில் தராது, ஆனால் கவனமாக கேட்கும். அதற்கு நேரம் தேவை. நீங்கள் பொறுமையாக இருந்தது பல விஷயங்களை காப்பாற்றியிருக்கலாம். அதை நீங்கள் உணராமல் இருக்கலாம். சில வலிகள் நம்மை உடைக்க அல்ல, நம்மை ஆழமாக புரிய வைக்க. எல்லாம் சரியாக வேண்டும் என்ற ஆசை மனித இயல்பு. அதற்காக உங்களை குறை சொல்ல வேண்டாம். மெதுவாக மாறுவது மாறாததை விட உறுதியானது. அதுதான் உண்மை. இப்போது நீங்கள் அமைதியாக இருப்பது பின்னர் தெளிவாக பேசுவதற்காக. இந்த இடைவெளி தேவையானது. யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. உங்கள் மனம் அறிந்தால் போதும், அதுவே மரியாதை. சில நாட்கள் எதுவும் நடக்காதது போல இருக்கும். அதே நாட்களில்தான் உள்ளுக்குள் மாற்றம் நடக்கும். புத்தர் சொன்ன அமைதி என்பது வெறுமை அல்ல, அது விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு வந்த பிறகு வலி குறைய ஆரம்பிக்கும். அது மெதுவாக நடக்கும். உங்களை யாராவது புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதற்காக உங்களை மாற்ற வேண்டாம். உங்கள் உண்மை போதும். இப்போது நீங்கள் இங்கே இருப்பதே வாழ்க்கை இன்னும் உங்களை விடவில்லை என்பதற்கான ஒரு சின்ன அறிகுறி. சில நேரங்களில் நம்பிக்கை பெரிய ஒளியாக இருக்காது, சின்ன தீபம் மாதிரி இருக்கும். அந்த சின்ன தீபம் போதும் இருட்டை முழுவதும் நீக்க. அதை காத்து கொள்ளுங்கள். எல்லாம் சரியாகும் என்ற வார்த்தை வாக்குறுதி அல்ல, ஒரு புரிதல். இப்போது இல்லை என்றாலும் இந்த நிலை மாறும். அதுதான் வாழ்க்கை. நீங்கள் தாங்கியதை நினைத்தால் நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர். இந்த நிமிடம் அமைதியாக இருங்கள். உங்களை நீங்களே குறை சொல்ல வேண்டாம், அது போதும். சில நேரங்களில் நாம் எதற்காக சோர்ந்து போகிறோம் என்பதே நமக்கே தெளிவாக இருக்காது. அந்த குழப்பமும் கூட ஒரு நிலைதான். அதை தவறாக நினைக்க வேண்டாம். எல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற ஆசை மனதை கடினமாக்குகிறது. வாழ்க்கை அப்படி இல்லை. வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். நாம் சில நேரம் நின்று பார்க்க வேண்டியிருக்கும். அந்த நிற்கும் தருணங்கள் பின்னால் புரிதலாக மாறும். அதற்கு நேரம் தேவை. உங்களை நீங்கள் ஒப்பிடும் போதெல்லாம் மனம் சுமையாகிறது. ஒப்பீடு அமைதியை கெடுக்கும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் உண்டு. அது வெளியில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். இப்போது கிடைக்காத பதில் பிறகு கிடைக்கும். அதற்காக அது தவறில்லை. புத்தர் சொன்ன அமைதி தப்பிக்கிற வழி அல்ல, நேராக பார்க்கிற தைரியம். அந்த தைரியம் வந்தால் நீங்கள் உங்களை நம்புவீர்கள். அதுவே மாற்றம். இத்தனை வார்த்தைகளுக்கு பிறகும் ஒரே உண்மைதான் மிச்சமாகிறது. நீங்கள் தவறாக இல்லை. இப்போது வலி இருந்தாலும் இந்த நிலை நிரந்தரமல்ல. மாற்றம் நடக்கிறது. புத்தர் சொன்ன நேரம் என்பது நீங்கள் நின்று சுவாசிக்கும் இந்த தருணம். அதிலிருந்துதான் எல்லாம் சரியாகும். நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கலாம்.